வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை தில்லை சிவகாமியை பாடி அன்னையின் அருளை பெறுவோம். ஆட்டங்கள் ஆடியே அகிலத்தை ஆண்டிடும் ஆனந்த வல்லி நீயே. ஆட்டங்கள் ஆடியே அகிலத்தை ஆண்டிடும் ஆனந்த வல்லி நீயே. அழகான நாட்டிய முத்திரை 108 அமைந்திட்ட சிவகாமியே. அழகான நாட்டிய முத்திரை 108 அமைந்திட்ட சிவகாமியே. பாட்டரங்கம் கொண்டு பாவலர் நாள்தோறும் பாமாலை கோடி தருவார். பாட்டரங்கம் கொண்டு பாவலர் நாள்தோறும் பாமாலை கோடி தருவார். பாமாலை பாடியே பூமாலை சூடும் பக்தர்கள் நாடி வருவார். பாமாலை பாடியே பூமாலை பல சூடும் பக்தர்கள் நாடி வருவார். கோட்டங்கள் மண்டபம் கோபுரம் நந்தியும் கூத்தனின் புகழ் பாடுதே. கோட்டங்கள் மண்டபம் கோபுரம் நந்தியும் கூத்தனின் புகழ் பாடுதே. கூத்தனுடன் சக்தியும் ஆடிடும் ஆட்டத்தில் கொடுமைகள் அழிந்தோடுதே. கூத்தனுடன் சக்தியும் ஆடிடும் ஆட்டத்தில் கொடுமைகள் அழிந்தோடுதே. வாட்டங்கள் போக்கிட வந்திடும் அன்னையே வள்ளியவள் சிவகாமியே. வாட்டங்கள் போக்கிட வந்திடும் அன்னையே வள்ளியவள் சிவகாமியே. வரம் வேண்டி கரம் கூப்பும் வறியவள் வாழ்வினை வளமாக்கும் தேவி உமையே. வரம் வேண்டி கரம் கூப்பும் வறியவள் வாழ்வினை வளமாக்கும் தேவி உமையே. ஆட்டங்கள் ஆடியே அகிலத்தை ஆண்டிடும் ஆனந்த வல்லி நீயே. அழகான நாட்டிய முத்திரை 108 அமைந்திட்ட சிவகாமியே. அமைந்திட்ட சிவகாமியே, அமைந்திட்ட சிவகாமியே. அருள் புரிய வாரும் அம்மா, அருள் புரிய வாரும் அம்மா. அன்னையின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.